மீன ராசி நேர்களுக்கு ஜனவரி மாதம் எப்படி இருக்கும்?
மீனம்.
ஜனவரி மாதத்தில் 10ஆம் பாவத்தில் இருக்கிற கிரகம் சூரியன், செவ்வாய் எல்லாமே உங்களுக்கு பேர் புகழ் கொடுக்கும், வியாபாரத்தில் நல்ல லாபத்தை கொடுக்கும், தைரியத்தையும் கொடுக்கும். 7 நாடு சனியும் இருக்குது, 2ல் குரு இருக்குது. கண்டிப்பாக அலைச்சலுடன் பெரிய லாபத்தை பார்ப்பீர்கள். பண வசதி இருக்கும், உங்களுடைய கடனெல்லாம் தீரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் வேலைக்கு செல்றவர்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்புகள் ஏற்படுத்தும். வேலை இல்லாமல் இருக்கிறவர்களுக்கு இந்த காலத்தில் வேலை கிடைக்கும் என்று சொல்லலாம். ஆண் பெண் யார் வேலைக்கு போனாலும் அங்கே உங்களுக்கு புகழ் இருக்குது என்று சொல்லலாம். அரசியல்வாதிகளுக்கு அலைச்சலுடன் நல்ல பதவி இந்த மாதம் புகழ் இருக்கு என்று சொல்கிறோம். படிக்கிற வாரிசுகளுக்கு நல்ல காலம் என்று சொல்லலாம். ஆனால் சனி பகவான் 12இல் இருக்கும் பொழுது உங்களுக்கு உங்களுடைய வாரிசுக்கு பிரச்சனை வந்துடுமா, அவங்க படிக்க மாட்டாங்களா, அவங்க வாழ்க்கையில் செட் ஆவாங்களா இல்லையா என்ற ஒரு மன பயம் இருந்து கொண்டே இருக்கும். அதே நேரத்தில் செலவு அதிகமாகி விடுமா, பணம் தங்காதா, ஏழை நாடு சனி வந்துட்டு அந்த மாதிரி ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
பரிகாரம் என்று சொல்லும் பொழுது நீங்கள் பகவான் சிவனை கும்பிட வேண்டும். பகவான் சிவனை உங்களால் முடிஞ்சது பால், தண்ணீர், தயிர் நாள் அபிஷேகம் செய்ய வேண்டும். அல்லது தேன் வாங்கி வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை அபிஷேகம் செய்ய வேண்டும். அல்லது கரும்பு சாரால் அபிஷேகம் செய்ய வேண்டும். சனிக்கிழமை சனிக்கிழமை காக்காக்கு எள்ளு சோறு வைத்து கொண்டு வந்தால் இந்த ஜனவரியில் நீங்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.